செந்தமிழன் சீமான் அவர்கள் 2024 வரை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் இதுவரை நின்று பேசிக்கொண்டிருக்கும், நின்று மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் ஒரு உன்னதமான தலைமைதான் நாம் தமிழர் கட்சியின் தலைமையான செந்தமிழன் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் 2009 தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு புதுமையை ஏற்படுத்த விரும்பினார். அதை போன்று தொடர்ச்சியாக எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி வைக்காது, காசு பணத்திற்கு விலை போகிவிடாமல், மக்களுக்கும் காசு பணமும் எதுவும் கொடுக்காமலும் மக்களுக்கான அரசியலை மக்களே செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை மக்களுக்குள் விதைத்து எந்தவித காசு பணமும் இல்லாமல் 2009 துவங்கிய அந்த பயணம் 2024 வரை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றது. இதன் பலனாக 36 லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் அவர்கள் அறுவடை செய்திருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு பேருண்மையாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தின் தலைமகனாக இருப்பதால், தமிழ் தேசியத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்வதால், மக்களுக்கு தமிழ் தேசிய அரசியலின் ஆழத்தையும் தமிழ் தேசிய அரசியலின் தேவையையும் உணர்த்தியதால் நிச்சயமாக தமிழ் தேசியத்தின் தலைமகனாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். சீமான் அவர்களை தடுத்து, சீமான் அவர்களை தவிர்த்து தமிழ்நாட்டில் இனி அரசியலே இல்லை என்ற நிலையை தற்பொழுது சீமான் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார். சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு தலைமை பண்பு மிக்கவராக இருக்கின்றார். மேலும் தமிழ்நாட்டில் இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் தமிழ் மண்ணில் தோன்றி மறைந்து இருக்கின்றன. எல்லா கட்சிகளும் ஏதாவது ஒரு சிறிய சிறிய காரணத்தின் பெயரில் பிற கட்சிகளுடன் கூட்டணி செல்வார்கள். அதாவது பிறருடைய குதிரையின் மீது ஏறி பயணம் செய்வது அது. ஆனால் நாம் எடுத்திருக்கின்ற, நாம் கொண்டிருக்கின்ற கொள்கையும் கோட்பாடையும் அடமானம் வைத்து செல்லும் அந்த ஓட்டத்தை ஒருபோதும் செந்தமிழன் சீமான் அவர்கள் விரும்பவும் மாட்டார். அதை நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களும் விரும்ப மாட்டார்கள் என்ற காரணத்தினாலேயே தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் சொந்த கட்சியின் மூலமாக, நாம் தமிழர் கட்சியின் மூலமாக மக்கள் புரிதலை ஏற்படுத்தி ஏற்படுத்தி 8.3% வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்து நிற்கின்றது. இது எந்தவிதமான பின்புலமும் இல்லாமல் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனுக்காக நடைபெற்ற ஒரு விடயம்தான்.
தமிழ் தேசியத்தை ஒரு ஆசானை போன்று கற்பித்து மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொடுப்பதில் சீமான் அவர்கள் வல்லவர்கள். சீமான் அவர்கள் மேடையில் ஏறிவிட்டால் அங்கே இருப்பவர்கள் தமிழ் தேசியத்தை கற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் நாம் நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு தமிழ் மண்ணையும் மக்களையும் மொழியையும் எதிர்கால தமிழ்நாட்டையும் இளைஞர்களையும் எதிர்கால தலைமுறையினரையும் நினைத்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளில் முதன்மையாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். அவருடைய கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்ட மக்களாக 36 லட்சம் வாக்குகளை தமிழ்நாடு மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மேலும் நாம் தமிழர் கட்சியை விரும்பி இருக்கின்றார்கள் என்று கூட கூறலாம். பார்க்கலாம் 2026 தேர்தல் எந்த மாதிரியான ஒரு வெற்றியை சீமானுக்கு தருகிறது என்று. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.